Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குதுன்னா நாகர்கோவில் அடுத்து soorankudy, அதாவது soorankudy விஐபி கார்டன்னு சொல்லுவாங்க. இந்த விஐபி கார்டனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டு மனையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, மெயின் ரோட்டில் இருந்து ஜஸ்ட் ஒரு ஐம்பது மீட்ரு தான் நம்ம உள்ளே வரணும். இந்த உள்ளே வரக்கூடிய ரோடை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காங்கிரீட் ரோடு கொடுத்துருக்காங்க. அதே போல் நம்மளுடைய வீட்டு மனைக்கு சுற்றி பார்க்குறீங்க, சுற்றி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே குடியிருப்பு தான். சுற்றி குடியிருப்புகள் ஃபுல்லாகவே வீடுகள் இருக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு இடத்த தான் ப்ரொமோட் பண்ணுறோம். அதே போல் நம்ம பார்க்கக்கூடிய இட மனை பார்த்திங்கன்னா மொத்தம் ஏழு சென்ட் இருக்குதுங்க. அந்த ஏழு சென்ட் மனையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுற்றி காம்பவுண்டு போட்டிருக்காங்க, ஃபென்சிங் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. அதே போல் உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதியும் இருக்குது. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதியோடு தான் இந்த வீட்டு மனை உங்களுக்கு வடக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. அதே போல் இந்த வீட்டு மனையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு தென்னை மரமும் நிற்கிது. அதே போல் உங்களுக்கு ஒரு செக்க மரமும் நிற்கிதுங்க. இது ஒரு நல்ல ஒரு வீட்டு மனையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இந்த வீட்டு மனையை பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தம் ஏழு சென்ட் இருக்குது. இந்த ஏழு சென்ட் மனைக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைனலாக பத்தேகால் லட்சம் தான் கேட்குறாங்க. ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுப்பாங்க. அதே போல் உங்களுக்கு இந்த வீட்டு மனைக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஸ் ரூட் வசதி இருக்குதுங்க. ஜஸ்ட் வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு பஸ் ரூட் வசதி எல்லாமே இருக்குது. அதே போல் உங்களுக்கு ஸ்கூல் வசதி இருக்குது, ரேஷன் கடை இருக்குது, ஹாஸ்பிட்டல் வசதி இருக்குது. இப்படி பல சௌசரியமும் நிறைந்த ஒரு இடத்துல தான் நம்ம இன்றைக்கி இந்த ஏழு சென்ட் மனையை ப்ரமோட் பண்ணுறோம். உங்களில் யாருக்காவது இந்த வீட்டு மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூவாக வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது இந்த வீட்டு மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.